கோடி வெற்றிகளின் ஒரே சாட்சி கூகுள்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இது ஒரு ஆஸ்கார் அவருக்கு சம்மதமா நான் கருதுறேன்.
ஸோ நான் இன்றைக்கி
நேஷனல் அவார்டு வாங்குற காட்டில் விஜய் அவார்டு அப்படிங்கிறது பெஸ்ட் அவார்டு.
சித்திரை இருபத்தி நாலாம் தேதி
சாதனை பயணங்களின் ஒரே பாதை தன்னம்பிக்கை.
நான் பண்ண ட்வீட்ஸாக நான் வந்து மொழிபெயர்க்க போகிறேன்.
இனிமேலாவது ஒழுங்கா ஏதாவது செய் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த விருதா நான் அதை நான் எடுத்துக்கிறேன். வாய்ப்புகள் இருக்கிற கஷ்டத்தை பார்க்குறவங்க தோத்துடுறாங்க, அந்த கஷ்டத்துலயும் இருக்கிற வாய்ப்பை பார்க்குறவங்க ஜெயிக்கிறாங்க. ஒரு சூப்பர் ஸ்டாருக்கும் உலக நாயகனுக்கும் தலைக்கும் தளபதிக்கும் சூர்யா சாருக்கும் கை தட்டின இந்த கைகள் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டை கை தட்டி இந்த மேடையில கொண்டு வந்து நிக்க வச்சிருக்கு.
ஸோ சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி நான் என்ன போட்டேன்னா, அப்போ வந்து ஒரு முழு நிலவு இருந்துச்சு.
சாதி பிரச்சனைகளுக்கு ஒரே போதை கைத்தட்டல்.
அண்ட் அதோட நிறம் வந்து அப்போ இளஞ்சிவப்பு.
இத்தனை வருஷமும் கை தட்டி என்னை என்கரேஜ் பண்ண ஆடியன்ஸ் எல்லாருக்கும் நன்றி. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன கூட கஷ்டம் போது எனக்கு கை தட்டினது மட்டும் இல்லை, கை கொடுத்தார்கள்.
ஸோ அது ரொம்ப ரேரான விஷயம், அரிதான விஷயம். ஸோ நான் வந்து அதை நேரடியாக பார்க்கல, ஆனால் நான் நினைக்கிறேன் நான் படங்கள் மூலமாக பார்த்தேன்னு. அதான் கேட்டேன் ட்விட்டரில் யார் அதை பார்த்தாங்கன்னு, யார் அதை வந்து ரசித்தாங்கன்னு. அவ்வளோதான். அதுக்கு பேருந்து நான் என்ன போட்டேன்னா ட்விட்டரில் பாடி பாசிட்டிவிட்டியை பற்றி பாடி இல்லை பாடி பாசிட்டிவிட்டியை பற்றி. ஸோ பாடி பாசிட்டிவிட்டினா வந்து நீங்கள் உங்கள் உடம்பையும் மற்றவங்களோட உடம்பையும் முகத்தையும் உங்களோட முகத்தையும் முழுமையாக ஏற்றுக்கிறது, அதில் எந்த குறையும் இல்லைன்னு நீங்கள் நம்புறது. அண்ட் ஆமாம், அதை அதால் நீங்கள் நம்பணும், அவ்வளோதான். எப்படி இருந்தாலும். ஸோ அதில் வந்து பகுதி ஒன்று போட்டேன் தமிழில். ஸோ என்னென்னா தமிழ்ன்ற எழுத்து மட்டும் நான் வந்து மூணு மொழியில் எழுதியிருந்தேன். ஆங்கிலத்தில், தமிழில், அப்புறம் தெலுங்கில். அதுக்கு பக்கத்தில் ஒரு சிவப்பு இதயம் எமோஜி போட்டிருந்தேன். அவ்வளோதான். அதுக்கு வந்து நான் மறந்துட்டேன் அதுக்கு கீழே ட்ரிகர் வார்னிங்னு போடுறதுக்கு. அப்படின்னா ஒரு ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்த வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள் இருக்குன்னு.
தமிழ் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஜஸ்ட் இன் கேஸ் யாருக்காவது வந்து அதுக்கு பேருந்து ஜஸ்ட் இன் கேஸ் யாருக்காவது அது பாதிச்சு பாதிச்சு பாதிச்சதுன்னா. அப்புறம் அதோட அதே விஷயந்தான் மறுபடியும் போட்டிருந்தேன். ஆனால் பகுதி ரெண்டு. அதுக்கு பேருந்து பகுதி மூணு போட்டிருந்தேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளை இது எமோஜி. அதுக்கு பேருந்து அதே விஷயந்தான். ஆனால் நாலாவது பகுதி, அதுக்கு முன்னாடி போட்டது மூணாவது பகுதி. நாலாவது பகுதியில் இளஞ்சிவப்பு இதயம் எமோஜி போட்டிருந்தேன். அப்புறம் அதே விஷயந்தான் பகுதி அஞ்சு. இப்போ வந்து ஊதா நிறம் இதயம் எமோஜி. அவ்வளவே தான்.